பிரதமர் மோடி எச்சரிக்கையை தொடர்ந்து பாகிஸ்தான் 10 நாட்களாக பல பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பயங்கரவாதிகளையும் அதன் பின் இருப்பவர்களையும் விடாது என்றும், அவர்கள் பூமியில் எங்கிருந்தாலும் அவர்களை கண்டறிந்து இந்தியா தண்டனை வழங்கும் என்றும் எச்சரித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து கடந்த 10 நாட்களாக பாகிஸ்தான் நிம்மதியற்று அவர்களால் முடிந்த பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இந்திய தாக்குதலை தவிர்ப்பதற்கு பாகிஸ்தான் அரசு முதல் இராணுவம் வரை அவர்களால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். போர் பதற்றம் காரணமாக பாகிஸ்தான் அரசு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாடுடன் பேசி வருகிறது. பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் ஐயுட்னா தலைவருடனும் சில சமயங்களில் சீனாவின் ஜி ஜின்பிங்குடனும் பேசுகிறார். சில நேரங்களில் அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு செல்கிறார். சில சமயங்களில் ரஷ்யாவிடம் முறையிடுகிறார். பாகிஸ்தான் பாதுகாப்புத் துறை அமைச்சர் முதல் வெளியுறவுத்துறை அமைச்சர் வரை என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றனர். பாகிஸ்தானின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான இஷாக் தர் தொலைபேசி வாயிலாக மலேசியா வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேசியிருக்கிறார். உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி வளைகுடா நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இப்படி பாகிஸ்தான் பதட்டமாக இயங்கி வரும் சூழலில் கடந்த 10 நாளில் பாகிஸ்தான் என்ன செய்தது என்று பார்ப்போம். எல்லைப் பகுதியில் துப்பாக்கிச் சூடு. கடந்த 10 நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்துவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அணு ஏவுகணை சோதனை. திடீரென அணுகுண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்ட ஒரு ஏவுகணை சோதனை செய்யப்பட்டது. கடற்படை துப்பாக்கிச் சூடு பயிற்சி. பாகிஸ்தான் கடற்படை எந்த நேரத்திலும் தாக்க தயாராக உள்ளது என காட்டும் வகையில் அந்நாட்டு கடற்படை அரபிக் கடலில் துப்பாக்கிச் சூடு பயிற்சியை மேற்கொண்டது. வான்வெளி மூடல். பாகிஸ்தான் தனது வான்வெளிகளை ஒன்றன் பின் ஒன்றாக மூடியுள்ளது.